வணக்கம் மக்களே, singapengal YouTube channel இன்னைக்கு veg fried rice தாங்க செய்ய போறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
4 கிலோ அரிசி,
தேவையான காய்கறிகள், தேவையான அளவு மசாலா,
தேவையான அளவு எண்ணெய்,
சாதம் வடிக்க இப்போ ஒலை வச்சிருக்கிறோம். ஒலை நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ அரிசி போடுறோம்.
சோயா பீன்ஸ் பொரிக்க தேவையான அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையான அளவு சால்ட் உப்பு, தேவையான அளவு தனி மிளகாய் பொடி. இப்போ நல்லா போட்டு மூணுத்தையும் போட்டு பிசைஞ்சுக்கிறேங்க. மசாலா போட்டு ஊற வச்சிருக்குங்க சோயா பீன்ஸை. இப்போ வந்து 1/4 மணி நேரம் வந்து ஊறணும், அப்போனா தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
வந்து இப்போ உப்பு போடுறோம், தேவையான அளவு போட்டுக்கிறோம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறோம். ஏன்னா சாப்பாடு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கிளறும் பொழுது.
சாதம் நல்லா வெந்துடுச்சு. நாங்கள் எண்ணெயும் உப்பும் சேர்த்ததால நல்லா பொல பொலன்னு சாப்பாடு இருக்குது. ஒன்றோட ஒன்று ஒட்டாத சாதம் நல்லா இருக்கு.
இப்போ 15 நிமிஷம் சோயாபீன்ஸ் நல்லா ஊறிடுச்சு. இப்போ அதை பொரிச்சு எடுத்துக்கலாம்.
எடுத்துருமா?
சோயா பீன்ஸ் நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ எடுக்க போகிறோம் நம்ம.
காஞ்சிடுச்சுங்க.
எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். மூர்த்தி கட் பண்ணிடு மூர்த்தி.
கட் பண்ணிட்டு லேசாக போடுற மாதிரி எடுத்துக்கவா?
இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ தேவையான அளவு வெங்காயம் போட போகிறோம். போடு. பச்சை மிளகா கீறி வச்சது போடுறேங்க.
இது செஞ்சு தருவாங்க.
தேவையான அளவு போடுறோம். போடு போடும். பீன்ஸு குடமிளகா போடணும்னு சொல்கிறேன்.
எல்லாமே போட்டுருவா?
போடு போடு. சும்மா இது லேசாக இதுவானா போதும்.
இல்லை, எல்லாமே போட்டுடவா?
பாதி பாதி.
அதான் இப்போ குடமிளகா போடுறோம். அடுத்து பீன்ஸ். கோஸ் போடணுமா?
ஆமாங்க.
அடுத்து கோஸ் போட்டுக்கிறோம்.
இப்போ தேவையான அளவு ஜீரகத்தூள் போட்டுக்கிறோம். தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கிறோம். தேவையான அளவு கரம் மசாலா போட்டுக்கிறோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். சோயா சாஸ் கிளறின காய்கறி கூட தேவையான அளவு சாதம் போட்டுக்கிறோங்க.
ஆமா.
சோயா பீன்ஸும் இப்போ சாப்பாட்டில் கிளறி போட போகிறோம்.
என்ன இப்பதான் போறேன்.
இப்போ தேவையான அளவு சோயா சாஸ் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு சால்ட் உப்பு சேர்த்துக்கிறோம். ஸ்பூன். இப்போ தேவையான அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு கொத்தமல்லி தழை போட்டுக்கலாங்க. இப்போ நம்மளோட fried rice சூப்பராக, veg fried rice சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க சாப்பாடு எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. எல்லா காய்கறியும் ஒன்றோட ஒன்று கலந்து சாப்பாடு ஒன்றோட ஒன்று ஒட்டலை. நல்லா சாப்பாடு தனித்தனியாக உதிரி உதிரியாக இருக்குங்க. நல்லா இருக்குது பார்க்கவே, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க.
இப்போ veg fried rice வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பசங்களுக்கு கொடுப்போம், எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
அம்மா நாம முன்ன பார்ப்போம். நான் தான் ஃபர்ஸ்ட் பார்ப்பேன்.
ஆ சரிக்கா.
அதே தான் டேஸ்ட் பாருங்க, நல்லா இருக்கானு.
நான் தான்.
தாம்பாளத்தை எடுத்துட்டு வைப்பா.
சூப்பரா இருக்கு. எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.
இங்கே பாருங்க சாப்பாடு எப்படி இருக்கு பாருங்க, சும்மா சூப்பராக பார்க்கவே நல்லா அழகா அழகா
சொல்லு.
பொல பொலன்னு நல்லா இருக்குங்க. கடை டேஸ்ட் அப்படியே வந்திருக்கு.
கடை டேஸ்ட்டை விட சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு சாப்பாடு. டேஸ்ட் பார்ப்போம். அப்படியே ஆளுக்கு ஒரு உருண்டை எடுத்தாட்டிங்க.
இப்பயே அடிச்சுக்கிட்டாங்க அடிச்சு.
எடுத்துக்கோமா, செமையா இருக்குங்க.
உங்களுக்கு வேணும்னா இங்க கோழி பண்ணைக்கு வாங்க. பிஆர் கோழி பண்ணை. எல்லாரும் வாங்க. இந்த கோழி பண்ணையில தான் அது நடக்குது.
டீ not
நாளைக்கு வந்து கோழிக்கறி செய்ய போறோம். யார் யார் வரீங்களா இங்க வந்துருங்க எல்லாம்.
அடிச்சிருக்காங்களா அப்படின்னு
செமையா இருக்குங்க.
சூப்பரா இருக்கு.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து என்ன வீடியோ செய்யலாம்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
நல்லா இருக்குங்க. சாப்பாடுலாம் நல்லா தாங்க இருக்குது.
fried rice.
அதெல்லாம் வாங்க, நைட் பண்ணலாம்.
சாப்பாடு நல்லா இருக்குங்க.